வணக்கம். இப்போ நம்ம ஒரு கான்செப்ட் பார்க்க போகிறோம். கூட்டலின் பண்புகள், அதாவது இங்கிலீஷில் Properties of Addition அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தமிழில் கூட்டலின் பரிமாற்று பண்பு. அதே இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இதை வந்து இன்னொரு விதமாக நம்ம சொல்லணும்னா ஆர்டர் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ரெண்டு நம்பரை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு எண்களை கூட்டுறோம் அப்படின்னா அதை அதே வரிசையில் தான் கூட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வரிசையை மாற்றி கூட்டினாலும் கூட ஆன்சர் சேமாக தான் வரும். அதை தான் இங்கே ஜென்ரலாக A plus B is equal to B plus ஏன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்தோன்னா ரெண்டையும் மூணையும் கூட்டினா 5. அதே நம்ம மாற்றி போட்டு மூணையும் ரெண்டையும் கூட்டினாலும் நமக்கு ஆன்சர் என்ன தான் கிடைக்கும்? 5 தான் கிடைக்கும். இதை தான் வந்து கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விதமாக நம்ம ஆர்டர் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டர்னால் எனது வரிசையை மாற்றி கூட்டினாலும் அடிஷனுக்கு ஆன்சர் சேமாக தான் வரும். அதனால தான் அதை வந்து ஆர்டர் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. செகண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து கூட்டலின் சேர்ப்பு பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷில் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கான ஜென்ரல் ஃபார்ம் என்னென்னா A plus B plus C which is equal to A plus B plus C. அதாவது 6ஐயும் 5ஐயும் கூட்டி அதோட ஆன்சரோட 3ஐயும் கூட்டினாலும் 5ஐயும் 3ஐயும் கூட்டி திரும்ப கொண்டு வந்து 6ஓட கூட்டினாலும் ஆன்சர் வந்து சேமாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது எண்களை வந்து வரிசை மாற்றி சேர்த்து கூட்டினா கூட கூட்டலில் அதனுடைய விடையானது மாறாது. அதனால தான் இதை அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அல்லது சேர்ப்பு பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தா கூட்டல் சமணி, அதாவது அடிட்டிவ் ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா எந்த ஒரு எண்ணு கூடையும் பூஜ்ஜியத்தை கூட்டுனா நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். அதுதான் இதனுடைய கூட்டல் சமணி, அடிட்டிவ் ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த ஒரு எண்ணும் நம்ம லட்சத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட பூஜ்ஜியத்தோட கூட்டுறப்ப ஆன்சர் என்னவா கிடைக்கும் அப்படின்னா அதே லட்சம் தான் கிடைக்கும். அதை தான் வந்து நம்ம ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடென்டிட்டினா என்னது? அடையாளம். அதாவது அடையாளமான இந்த இடத்துல என்னது மாறாது அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா அடிட்டிவ் ஐடென்டிட்டி அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா கூட்டல் எதிர்மறை. கூட்டல் எதிர்மறைனா இதுலேயே நமக்கு தெரியும். அதாவது இங்கிலீஷில் இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வர்ஸ் அப்படிங்கிறது என்ன? ஒரு எண்ணுடைய ஒரு நேர்மறை எண்ணுடைய இன்வர்ஸ் பார்த்தா அதனுடைய எதிர்மறை எண். இப்போ 2 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதனுடைய எதிர்மறை என்னது? -2. அதே வந்து -3 எதிர்மறை என்னதுன்னு கேட்டோம் அப்படின்னா +3. இது அப்போ ஒரு எண்ணுடைய பாசிட்டிவ் எண்ணுடைய எதிர்மறை நெகட்டிவ் எண், நெகட்டிவ் எண்ணுடைய எதிர்மறை என்னது? பாசிட்டிவ் எண். எந்த ஒரு எண்ணையுமே அதனுடைய எதிர்மறை எண்ணோட கூட்டுறப்ப அதனுடைய விடை என்னவா இருக்கும் அப்படின்னா பூஜ்ஜியமாக இருக்கும். அதுதான் வந்து கூட்டல் எதிர்மறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு எண் கொடுத்து உங்களுக்கு எதிர்மறை எண் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணுடைய இப்போ பாசிட்டிவ் கொடுத்துருந்தாங்கன்னா அதனுடைய நெகட்டிவ் நம்பர் தான் அதனுடைய எதிர்மறை, நெகட்டிவ் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அதனுடைய பாசிட்டிவ் நம்பர் தான் எனது எதிர்மறை. அது வந்து ஒன் வேர்டில் கேட்கலாம்.